உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஆதித்யாஜ சோமாஜா மங்கலாஜ புதாஜா குரு சுக்ர சனிப்ய ராகவே கேதவே நமோ நமஹா எல்லாம் வல்ல ஆதித்யாதின் நவகிரகங்களை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே மார்ச் மாத ராசி இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது என்ன நடக்க போகுது ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனியை சொல்ல போகிறோம் அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம் கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும்போது சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அதே போல செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் ராசிக்கு வந்து அடைந்திருக்கிறார் அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம் அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார் இன்றைக்கி இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழ்போது அது ஆறு கிரக சேர்க்கை நீண்ட வருடங்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு வருஷத்துக்கு பிறகு இந்த ஆறு கிரக சேர்க்கை திகழ் நிகழ்கிறது இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில் அப்போ இதனுடைய பலன்களையும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம் அதே போல் மெயினாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா சனி சூரியன் சேர்க்கை அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் தேவையில்லாத வ பிரச்சனைகளை போய் நீங்கள் மாட்டிப்பீங்க செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை நீங்கள் உங்கள் டியூட்டியை நேர்மையாக நியாயமாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க அது நடக்காது அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடிய வாய்ப்போ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய வாய்ப்போ மனசு ஏற்றுக்காது அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள் மெயினாக கவர்மெண்ட் ஸ்டாஃப்பாக இருக்கக்கூடியவங்க உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அதேபோல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் இவங்களுக்குமே கூட சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய மனசுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்துக்கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் அல்லது ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த பக்கம் மும்பை கோவா புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது அதோடு மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகன மிதுனத்தில் போய் உட்காந்துருக்கிறார் அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் மெயினாக அவங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவங்க அவங்களும் அவங்களுடைய நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்ஸும் அந்த உறவு முறைகள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அங்கே போய் ஏதேனும் வாக்குவாதங்கள் போடுறது அங்கே போய் ஏதேனும் சண்டைகள் போடுவது அவங்களோட போய் வம்பு வழக்கு இதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும் அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் பூமி சார்ந்த தொழில்கள் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் அதே போல் காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை அன்பு நேயர்களே அப்போ அதே போலத்தான் சுக்கரன் ராகு தொடர்பு குடும்ப பெண்கள் குறிப்பாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது மெயினாக அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம் பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும் அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்போ மீனராசியிலே சுக்ரன் ராகு தொடர்பு கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாதத்திற்கு சற்று கவனத்தை ஈர்க்கிறது கவனமாக இருக்க சொல்கிறது அவை இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள் அன்பார்ந்த விருச்சகராசி அன்பர்களே ராசி அன்பர்களே மார்ச் மாதம் மார்ச் மாதத்தை பொறுத்த வரையில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாவது வீட்டில் மறைந்திருக்கிறார் அதுவும் வக்ரம் பெற்று இருக்கிறார் இப்போ செவ்வாய் வக்ரம் பெற்றார் அப்படின்னு சொன்னால் யாருக்கு முதல்ல நஷ்டம் அப்படின்னா விருச்சக ராசிக்கு தான் பொதுவாக ராசிநாதன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவது சிறப்பு அல்ல அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்டே ராசிநாதன் போய் எட்டில் மறைஞ்சிடுறார் அவர் மறைஞ்சால் மட்டும் போகிறாதுங்க கூட வக்ரகதியும் அடைந்து விடுகிறார் அப்போ பாருங்கள் விருச்சக ராசி என்பர்களே ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு ஒரு பக்கம் அர்தாஷ்டம சனி முடிய போகுது அப்போ படிப்படியாக படிப்படியாக ராசி அன்பர்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய அந்த துன்பம் ராசி அன்பர்களை பற்றி இருக்கக்கூடிய பாவம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைந்து வருகிறது எப்படி அந்த சூரிய ஒளிய ஒரு கருமேகங்கள் சூழ்ந்து மற்ற இடம்லாம் வெளிச்சமாக இருக்கும் இந்த சூரியனுக்குரிய பாற்று மட்டும் கருப்பார் அப்படியே இந்த மேகங்கள் சூரியனை கிராஸ் பண்ணுறது நல்லா கண்கூட தெரியும் இன்னும் ஒரு ரெண்டு செகண்டில் டோட்டலாக கருமேகங்கள் வெளியே போயிட்டோம் திரும்பவும் வெளிச்சம் பளிச்சுன்னு வந்துடும் அதை உலகம் முழுவதும் வாழக்கூடிய ராசி அன்பர்களே உங்களுக்கு சூழ்ந்திருக்கக்கூடிய பாவதோஷங்கள் விலகக்கூடிய மாதம் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய ராசி அன்பர்கள் நீங்கள் ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் கவர்மெண்டில் நல்ல ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கலாம் ஏன்னா ப்ரைவேட் ஜாப்பில் ஒரு சிஇஓவாக இருக்கலாம் நல்ல ரேங்க்ல இருக்கலாம் உயருள் பதவிகளில் இருக்கலாம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் நான் தான் சார் இந்த டோட்டலாக இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கே நான் தான் சார் பிரசிடென்ட் இல்லை நான் தான் இது இந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன் பேங்க் ஆஃபீஸ் நான் இன்னிது தான் அல்லது இந்த அரசு அமைவதற்கு நான் தான் காரணம் ஒரு பேக் போனாக இருந்து நான் தான் எல்லாத்தையும் ஐடி ஐடி விங்கிலேருந்து செஞ்சு கொடுத்தேன் அந்த மாதிரி பொறுப்புக்கு தட்டி கொள்ளும் விருச்சகராசி என்பர்களே வேலை முடிஞ்ச உடனே அப்படி கருவேப்பில மாதிரி உங்களை தூக்கி வெளியில் போட்டிருப்பாங்க அப்படி இல்லைன்னா யாருக்காக நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ எந்த குடும்பத்துக்காக நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அந்த மனைவி உங்களை புரிஞ்சிக்காமல் இருக்கலாம் பிள்ளைகள் புரிஞ்சிக்காமல் இருக்கலாம் குடும்பம் சரியாக அமையாமல் இருக்கலாம் இல்லைன்னா உங்கள் பேர்லேருந்து எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லலாம் ஏதோ ஒரு பாவதோஷம் உங்களை சூழ்ந்துருக்கும் அந்த மாதிரியான பாவதோஷங்களில் இருந்து விடுதலை ஏற்பட போகிறது நல்ல அற்புதமான ஒளிமயமான எதிர்காலம் சார் ராசிக்கு இனிமே தான் வாழ்க்கை பொறுமையாக ஒரே வார்த்தையில் சொல்கிறேன் நீங்கள் எந்த வயசில் இருந்தாலும் சரிதான் நீங்கள் அறுபத்தி ஆறு வயசாக இருக்கலாம் எழுபத்தி ரெண்டு வயசாக இருக்கலாம் எண்பத்தி நாலு வயசாக இருக்கலாம் நாற்பத்தெட்டு வயசாக இருக்கலாம் அல்லது முப்பத்தி ஆறு வயசுல ஒரு பெண்ணாக இருக்கணும் எனக்கு கல்யாணம் ஆகலை நான் விருச்சகராசி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் யாராக இருந்தாலும் இனிமே தான் சார் உங்களுக்கு வாழ்க்கை நல்ல அற்புதமான யோகம் அமைய போகுது விருச்சகராசியை பொறுத்தவரையில் இனிமேல் ஜெயிக்கக்கூடிய இடத்தில் எங்கெல்லாம் வெற்றி இருக்கோ அந்த வெற்றிங்கிற இடத்துல முதல் சேரை நம்ம விருச்சக ராசிக்கு ஃபர்ஸ்ட் ரோ அவங்களுக்கு கொடுத்துடணும் ஃபஸ்ட்டு ரோவை வெற்றிங்கிற அந்த ரோவை யாரும் கொடுத்துடணுங்க யாரோ தூரம் உட்காந்துருப்பாங்க விருச்சக ராசி வந்தோடனே அவன் எழுந்து போயிடணும் விருச்சக ராசி தான் போய் அங்கே முன்னாடி உட்காருவான் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்போது நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி என்பர்களே இந்த மார்ச் மாதம் முதல் அற்புதமான கால நேரம் தொடங்குகிறது என்ன ஒன்று ஆறில் இருக்கக்கூடிய அந்த சனி ராகு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வம்பு வழக்கு போல் சொத்து பிரச்சனைகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் உடல்நிலை ஆரோக்கியம் பணம் கொடுத்தவங்க ஏமாற்றுவது அல்லது அதிகாரம் செய்வது மிரட்டுறது இது போன்ற தொந்தரவுகள் இருக்கும் கலங்க வேண்டாம் மெயினாக கடன் கடன் பிரச்சனைகள் பிரச்சனைகள் சார் எத்தனையோ சொத்து இட பிரச்சனைகள் ரெண்டு அக்கா தங்க சேர்ந்துட்டு தம்பிக்கு ஒன்றுமே கிடையாதுன்னு அடித்து துரட்டின கதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது அதெல்லாம் வாராகி கிட்ட இருந்து அந்த தம்பியை காப்பாற்றி கொடுத்துருக்குறாங்க அல்லது இது அப்படியே உள்ட்டாக நடக்கும் தம்பி எல்லாத்தையும் எடுத்துட்டாக்கா அது இங்கே ஒன்றுமே இல்லைன்னுவாங்க இதெல்லாம் விருச்சக ராசிக்கு நடந்துருக்கு கடந்த காலங்களில் அப்போ குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம் இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் நிலவளங்கள் வழி சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம் குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது பிள்ளைகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் வீண்பிழி அவமானங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மன உளைச்சல்கள் இந்த வேலையை செய்யலாமா வேணாமா விட்டுடலாமா விட்டுட்டு சும்மா விடும் ரெண்டு மாதம் சும்மா உட்காந்துருப்போம் கம்முன்னு படுத்து தூங்குவோம் அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வேலை பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை கிடச்சா கூட போய் நிம்மதியாக சாப்பிட்டுருப்போமா அந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் போட்டி பொறாமைகள் மெயினாக வியாபாரம் பண்ணுற இடத்துல உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வியாபாரம் சிறப்பாக இருந்து சாமி ஆனால் என்ன பண்ணாங்கள்ள தெரில கண்டுபட்டா மாதிரி போச்சு ஒரு செய்வனை வ மாதிரி போச்சுங்க சாமி தொழிலே அடிபட்டு போச்சு அந்த மாதிரிலாம் வரக்கூடிய செய்வினை கோளாறுகள் செய்வனை பிரச்சனைகள் மறைமுகமான கோளாறுகள் அல்லது ஏதேனும் சாபங்கள் இந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகளும் விலகக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் மார்ச் மாதம் அமைகிறது உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக நேயர்களே அதே போலத்தான் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறீங்க ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம் சின்ன குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம் பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பூமி தோஷம் இடதோஷங்கள் அதுல என்னென்ன ஆகிடுங்க அப்பாவே வந்து பையனை வந்து வெறுத்து அனு அனுப்பிடுவார் ரெண்டு மூணு பசங்கள் இருப்பாங்க ஒரு பசங்களை மட்டும் வசதியாக பண்ணுறது ஒரு பசங்களுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்ல வேண்டியது அந்த மாதிரியான பிரச்சனைகள் அல்லது பணங்காசு கொடுத்து ஏமாறுதல் சீட்டு கட்டி ஏமாறுறது சீட்டு போட்டு ஏமாறு ஃபண்டு பிடிச்சி ஏமாறுறது அதனால் வரக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமேயானால் அவையும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி அன்பர்களே அப்போ நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் ஒரு முடிவே இருக்காது உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய ஜெயா கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்